ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு கல்வித்துறையில் தான் வந்து உங்களுக்கு நிரந்தர வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி வந்து ஒரு 4000 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள், 38 மாவட்டத்துலையுமே வந்து இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 57,700 ரூபாய் வந்து பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். பர்மனன்ட் Government Job தான். ஸோ லாஸ்ட் டேட்டு வந்து 15th மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு கேரியர் சைட்டில் வந்து டேட் வந்து பாருங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய டேட்டு தான் இருக்கும். 29 ஏப்ரல் தான் வந்து லாஸ்ட் டேட்டாக கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து டேட்டை வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாருங்கள் இந்த வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் 15th மே தான் வந்து இதுக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணுறதுக்கான டேட்டுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்போ இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்ளை now நீங்கள் வந்து பாருங்கள் இங்கே பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நோட்டிஃபிகேஷனை வந்து பார்த்தோன்னா பழைய டேட்டு தான் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுன்னு தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து நான் வெப்சைட்டில் வந்து டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எந்த கரெக்ஷனுமே வந்து பண்ணலை. நோட்டிஃபிகேஷன் வந்து பழைய டேட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு நீங்கள் வந்து டேட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னு அப்ளை பண்ணாமல் விட்டுறாதீங்க. லாஸ்ட் டேட்டு வந்து 15th மே தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஓகே, இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு Official Notification. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து பாருங்கள் டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு 4000 வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. இந்த வேகன்சி வந்து பார்த்தோன்னா இன்னுமே வந்து உங்களுக்கு அதிகமாக கூட வந்து ஆகலாம். ஸோ வேகன்சி வந்து பார்த்தோன்னா இப்போ வரைக்கும் 4000 வேகன்சி வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் லெவலில் உங்களுக்கு இந்த போஸ்டிங் எடுக்கிறாங்க. சேலரி வந்து பாருங்கள் 57,700லேருந்து 1,82,400 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். 57,700ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். உங்களுக்கு வந்து ஒரு 65,000 70,000 சேலரி ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து இருக்கும். ஸோ மொத்தமாக 4000 வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டேட் வந்து பாருங்கள் பழைய டேட்டு தான் இருக்கும். இதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே நான் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சேன். சப்ஜெக்ட் வைஸாக வந்து பாருங்கள் உங்களுக்கு வேகன்சி வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்தந்த கம்யூனிட்டிக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ வேகன்சி இருக்குங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் English, mathematics, statistics, physics, chemistry, botany, zoology, computer science, history. So இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தோன்னா இந்த வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பாருங்கள் உங்களுக்கு இன்னுமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. கரண்ட் வேகன்சியில் பயோகெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் botany, so plant biology, so biotechnology, business administration, computer science, computer application, chemistry, commerce. So உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் ஃபுட் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் fashion technology, food science and nutrition, geography, இந்த மாதிரி ஹிஸ்ட்ரியிலேருந்து ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் human resource department, HRD department, இந்த மாதிரி ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வேகன்சி வந்து இங்கே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து 4000 வேகன்சி வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஸோ மினிமம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ மாஸ்டர் டிகிரி வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க.
50% வரைக்கும் நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அந்த டிகிரியை. அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட்னா 57 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டிகிரியை மட்டும் இல்லாமல், மாஸ்டர் டிகிரி மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பாருங்கள் நேஷனல் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா எஸ்எல்இடி இல்லைனா எஸ்சிஇடி இந்த மாதிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தோன்னா பிஹெச்டி நீங்கள் பண்ணியிருந்தால் கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மாஸ்டர் டிகிரி அப்படி இல்லைனா நீங்கள் பிஹெச்டி டிகிரியில் வந்து பாருங்கள் அவங்க கேட்டிருக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் நீங்களுமே எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் தமிழ் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ அஃபீஷியல் லாங்குவேஜாக வந்து பாருங்கள் அந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. How to அப்ளைல வந்து பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருக்க வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொன்ன பார்த்தீங்களா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பாருங்கள் என்னென்ன நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனுமே இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பேப்பர் 1 பேப்பர் 2க்கு வந்து பாருங்கள் ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். அதுக்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் பேப்பர் 1க்கு தனியாக, பேப்பர் 2க்கு தனியாக, அதுக்கப்புறம் என்ட்ரிக்கு வந்து ஒரு 30 மார்க் இருக்கும். டோட்டலாக 230 மார்க் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சிலபஸ்மே வந்து பாருங்கள் கீழேயே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ தனித்தனியாக அந்தந்த சப்ஜெக்ட் வைஸாக வந்து உங்களுக்கான சிலபஸ்மே வந்து உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக இங்கே வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதையுமே நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு ஸோ கரெக்டாக நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு என்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் Government Job தான். Thank you friends.